சென்னையிலே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு கொடுமையாக அங்க தாக்கப்பட்டு எவ்வளவு கொடுமையிலே வாழ்ந்தார்கள் என்பதை சமீபத்திலே நீங்கள் எல்லாம் கண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அந்த நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, முதல்வர் அவர்களும் அவருடைய சகாக்கள் மந்திரிகளும் அந்த மக்களுக்காக என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று நம்புகிறேன். ஒரே ஒரு அறிவிப்பை செய்தார்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அவ்வளவுதான். எவ்வளவு பேருக்கு சேர்ந்தது என்று இன்று வரை அறிவிக்கவில்லை. முன்னை ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன், கடந்த ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சியிலே கூட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு துன்பத்திலே இருந்த பொழுது எடப்பாடி அண்ணன் அவர்கள் கூட கை காலிலே ஷூ அணிந்து கொண்டு வேட்டியை மடித்து கட்டி கிராமம் சென்ற போன்று ஒவ்வொரு பகுதியிலும் சென்றார்கள். மந்திரிகள் எல்லாம் ஓடி ஓடி சென்று மக்களை காப்பாற்ற துடித்தார்கள். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அவரவர்கள் சேவைகளை செய்தார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தன்னார்வ தொண்டையே காணவில்லை. யாரும் செல்லக்கூடாது என்று மறுத்து விட்டார்கள். யாரும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடாது என்பதை தெரிவித்து விட்டார்கள். அதன் அடிப்படையிலே தன்னார்வ தொண்டையே காணவில்லை. காரணம் என்ன? மத்திய அரசிலிருந்து பணம் பெற வேண்டும், அதை எடுத்து கொள்ளையடிக்க வேண்டும், மக்களுக்கு செல்லக்கூடாது, தன்னுடைய பைக்கிலே வைக்க வேண்டும் என்ற ஞாபகம் தானே வைத்திருக்கின்ற என்பதுதானே மக்கள் நினைக்கின்றார்கள். அதை போன்றுதானே நாங்கள் நினைக்க தோன்றும். எப்படி 2024 நாங்கள் முழுவதும் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் என்று நீங்கள் சொல்லுகின்ற எந்த அடிப்படையிலே?
இல்ல, திரு ஜான் பாண்டியன், உங்களுக்கு தெரியும் 2015 வரலாறு காணாத பெருமழை வெள்ளம், மக்கள்லாம் பாதிச்சாங்க, இறந்தாங்க. அடுத்து 2014 சட்டமன்ற தேர்தல், திருப்பி செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கு வர்றாங்க. அதே மாதிரி 2024 திமுக ஜெயிக்காதா?
நிச்சயமாக இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சூழ்நிலை வேறு, இந்த சூழ்நிலை வேறு. இப்பொழுது நடைமுறையை பற்றி பேசுவோம். கடந்த காலத்தை பேசியே நாம் அழிந்து கொண்டிருக்கின்றோம். தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் பேரழிவு, மக்கள் நடந்த முடியாத நிலை, எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடு, ஆறு மார்கள்லாம் அடித்து செல்லப்படுகின்றது. எங்கே இவர்களை, எங்கே? என்னுடைய கேள்வி பதில் சொல்லுங்க.
மந்திரிகள் இருக்காங்களே.
ஏன் மந்திரி இருக்காங்க, எங்க இருக்காங்க? பொய்யல, நாங்கள் சொல்வது உண்மை. உங்களை மாதிரி பொய் புரட்டு பேச வேண்டிய எனக்கு அவசியம் இல்ல. நான் நடுநிலைவாதி, தப்பை தப்பை என்று சொல்லுகின்றவன் நான். எதை பற்றி நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்ன பொய் சொல்லி நீ நான் அள்ளியா கொடுக்க போறேன்? எனக்கு அவசியம் இல்லை.
இருங்க இருங்க, அமைதியா இருங்க.
இன்றைக்கு நடந்த சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். நான் போறேன். ஒவ்வொரு வரலாறு காணாத வெள்ள பாதிப்பு தென் மாவட்டத்தில். எங்கே முதலமைச்சர்? பதில் சொல்லு. எங்கே முதலமைச்சர்? ஐஎன்டிஏ கூட்டத்துக்கு INDA கூட்டத்துக்கு டெல்லி போறாரு. போற போக்குல பிரதமர் பார்க்காரு. என்னையா இது? 24 அங்க ஜெயிச்சிருவீங்களாக்கும், எல்லாத்தையும் நாங்க பிடிச்சிருவீங்களாக்கும், என்ன இது?
சரி, ஒரு கேள்வி கேட்கிறேன். இல்ல, இவங்க வலுவான கூட்டணியோட நல்ல முகமா இருக்கிறாங்க. நீங்க எல்லாரும் திமுக எதிர்க்கிறீங்க, உங்ககிட்ட கூட்டணியே இல்லையே, எப்படி ஜெயிப்பீங்க?
எப்படி நீங்க சொல்ல முடியும்? தேர்தல் வரும் வரை யாரும் யாரோடு இருப்பது என்று முடிவு பண்ண முடியாது. இப்ப நீ சொல்றதெல்லாம் பொய். அதுக்கா தேர்தல் வரட்டு அப்பம் கூட்டணி யார் என்பதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப எப்படி பேசிட்டு இருக்கீங்க? தவறுகளை சுட்டி காட்டுகின்ற கூட்டணி உங்ககிட்ட இருக்கா? இல்ல கம்யூனிஸ்ட் இருக்காங்களே, எதை பத்தியும் பேச மாட்டான், பொதுமணியை மட்டும் பேசுவான். தவறு செய்தால் சுட்டுகின்ற யாரா இருக்காங்களா? அவங்க தலைவர்கள் இருக்காங்களா? தவறை பத்தியே சுட்டி காட்டாத ஒரு கட்சின்னு சொன்னா கம்யூனிஸ்ட் தான். இவன் கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், இவன் உண்டியல் குலுக்க போகணும், காசு வாங்கிட்டா வீட்டுக்கு போகணும். இதான் பொது உடைமை. சரி, திசை மாறி போக கூடாது, வேண்டாம்.
இருங்க இருங்க ஐயா, உட்காருங்க, இங்க உட்காருங்க,
ஒரு ஆள் பேசு, கொஞ்சம் அமைதியாரு, அமைதியாரு, அமைதியாரு.
உட்காருங்க,
ஏப்பா சும்மா உட்காரு, உட்காரு, முதல்ல உட்காரு, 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 உட்காரு. முதல்ல நீங்க தெரிஞ்சுக்காங்க, அவருக்கு பேச உரிமை இருக்கு, பேசுறாரு. ஏன் நீங்க அவரை மறிக்கிறீங்க? சொல்லட்டுமே, பதில் சொல்ற நான் தானே சொல்லுவேன், நீங்க ஏன் பேசுறீங்க?
அமைதியா இருங்க.
உட்காருங்க. நெல்லை மாவட்டத்தில் தாமரை ஆற்றுக்கு படுகையில போய் போட்டு வச்சு ஓட்டக்கூடிய நிலை, அந்த கிராமங்கள் ஃபுல்லா தண்ணி. ஏன் கொடுக்கின்ற நிதியை ஒழுங்காக செலவழித்து பராமரித்து அங்க நீங்க செய்திருத்தீங்கன்னு சொன்னா தண்ணி போயிருக்குமா போயிருக்காதா? என்னுடைய கேள்வி அதுதான்.
இப்ப நீங்க எந்த கூட்டணியில இருக்கீங்க? அதிமுக கூட்டணியா பாஜக கூட்டணியா?
தேர்தல் வரட்டா அப்ப சொல்றேன். இப்ப உங்களுக்கு என்ன அவசரம்? இப்ப என்ன உங்களுக்கு அவசரம்?
இல்ல, உங்களால முடிவெடுக்க முடியலையா?
உங்களுக்கு என்ன அப்படி ஒரு அவசரம் தேவைப்படுது? எந்த கூட்டணி இருக்கு? தேர்தல் நேரத்தில் தான் முடிவெடுப்போம். இப்ப நாங்க 3 பேரும் கூட்டணி தான். இல்ல என்ன சத்தியம் உங்களுக்கு? இவங்க எங்க கூட நாளைக்கு வந்தாலும் வருவாங்க, உங்களுக்கு தெரியுமா? நாளைக்கு இவங்க வரலாம், அவங்க வரலாம், யார் வேணா வரலாமே. கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்திலே நிர்ணயம் பண்ணக்கூடியதுதான். நீங்க இன்னைக்கு கேட்டா அது யாராலும் பதில் சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது. நான் தான் சொல்றேன்.
இல்ல, இவங்க சொல்லிட்டாங்கல்ல பாஜக கூட கூட்டணி இல்லன்னு.
என்ன
நீங்க அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன்.
அவர் வந்து அவங்க தலைமை எடுத்த முடிவை பதிவு செய்கிறார்.
நீங்களே ஒரு தலைமை தானே, ஒரு முடிவெடுங்களேன்.
நான் ஒரு கொஞ்சம் பாருங்க, நான் என்னுடைய தலைமையை பொறுத்த மட்டும் நான் எல்லோரோடும் நட்பாக பழகிறவன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் பிஜேபியோடும் எல்லாரோடையும் எல்லாரும் கூடயும் நட்பா இருக்கும். அப்படி இருக்க பட்சத்துல நாளைக்கு கம்யூனிஸ்ட்காரங்க அதிமுக கூட்டணி வைக்க மாட்டான்னு எப்படி சொல்றீங்க? விடுதலை சிறுத்தை அதிமுக கூட்டணி வைக்க மாட்டான்னு சொல்லுங்க. அதனால தேர்தல் காலகட்டத்தில் தான் முடிவெடுப்பாங்களே தவிர இன்னைக்கு சொல்ல முடியாத நிலை. ஆனால் உறுதியா சொல்றேன், டெல்லியை ஆள போவது மோடிஜி அவர்கள் தான். அதுல மாற்று கருத்தே இல்ல.
இது திமுக காரங்களே சொன்னதுதான், நான் சொல்றது இல்ல. திமுக காரங்களே டெல்லி அவர் தான் ஆளுவாரு, ஆனா தமிழ்நாட்டுல நாங்க வருவோம்.
திரு ஜான் பாண்டியன், நாடாளுமன்றத்தையே பாதுகாக்க முடியல, இவங்க எப்படி நாட்டை பாதுகாப்பாங்கன்னு கேக்குறாங்கல்ல.
நாடாளுமன்றத்தை பத்தி நீங்க பேசுறதுக்கு வைக்கலையே, இங்க என்ன போட்டிருக்கீங்க? 40 நம்ம ஜெயிப்பு மாதிரி தான் போட்டிருக்கீங்க. நாடாளுமன்றத்தை பத்தி பேசுனா நிறைய பேசுவேன், நான் நிறைய பேச வேண்டியிருக்கும். ஆக மீண்டும் சொல்கிறேன், மீண்டும் ஆளப்போகிறது மோடிஜி தான் என்பதை தெளிவாக சொல்லி தமிழ்நாட்டுக்கு மீண்டும் வருவார் எடப்பாடி அண்ணன் அவர்கள் என்று கூறி முடிக்கின்ற. நன்றி, வணக்கம்.